வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீண்ட நாளை பிறகு இப்போ ஒரு வீடியோ போட வந்திருக்கிறேன். மீன் குழம்பு செய்ய போகிறேன். உள மீன் வாங்கி வச்சுக்கிறோம். தேவையான உள மீன் கொஞ்சம் வெட்டி சுத்தமாக்கி வச்சுக்கிறேன். புளி இருக்குது. இதுக்குள்ள வெங்காயம், மிளகாய், வெந்தயம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், இது சீரக மிளகு, இஞ்சி எல்லாம் குத்தி வச்சுக்கிறேன். அடுத்தது இது மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள். அடுத்து இதில் ஒரு தக்காளி பழம் நறுக்கி வச்சுக்கிறேன். இது எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு சொல்லித்தரணும். உப்பும் இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போது நான் இந்த உப்பை இந்த தக்காளி பழத்துக்கு போடுறேன். ஓகே, போட்டுட்டு இந்த மசாலா வகைகள் எல்லாத்தையும் இதுக்கு போட போகிறேன். ஓகே, இப்போ நான் இந்த போட்ட மசாலா வகையை தக்காளி பழம், உப்பு எல்லாத்தையும் நல்லா பிசைய போகிறேன். சற்று வித்தியாசமாக தான் நாங்கள் மீனுக்கு தாளிக்க முதல் இந்த மீனை கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு அவிய விடுவோம். இது அவிஞ்சிட்டுது. நாங்கள் இதை இந்த தண்ணி எடுக்க போகிறேன். வாங்க, இதுக்குள்ள இந்த அவிச்ச தண்ணியை விடுறேன். இப்போ நாங்கள் எண்ணெய் விட்டுருக்கிறோம். தாளிப்போம். இந்த வெந்தயம், பெருஞ்சீரகத்தை போடுவோம். இது கொஞ்சம் இப்படி அரை வாட்டலில் வரைக்கும் இந்த புள்ளி, மிளகு, இஞ்சி எல்லாம் குத்தி வச்சுக்கலாம். இதையும் போட்டு வதக்குவோம். வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நாங்கள் இதில் கலந்து வச்சோமே இந்த தக்காளி பழம், புளி, உப்பு, அவிச்ச மீன் தண்ணி எல்லாத்தையும் இதுக்குள்ள போடுவோம். இப்போ ஒரு 6 நிமிஷம் கொதிக்க வச்சேன். நல்லா தக தகண்டு வந்துருக்குது. இதுக்குள்ள மீண்டுமாக நாங்கள் அந்த ஃபிஷ்ஷை போடுவோம்.
ஓகே, நான் இப்போ இந்த முட்டைகள் அவிச்சு கீறி வச்சுக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷோட போட்டு கொதிக்க விடுவேன். இருக்கிறேன். இதையும் ஒரு 2 நிமிஷம் அதோட கொதிக்க விடுவேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்துட்டுது. நாங்கள் அடுப்பை விட்டு இறக்குவோம். பாருங்கோ, மீன் குழம்பு நல்ல கணக்கான பதமாக கலர்ஃபுல்லாக வந்திருக்குது. இப்போ நாங்கள் பிளேட்டிங் செய்வோம். ரைஸ் போட்டிருக்கிறேன். ஒரு முட்டை ஒன்று எடுத்து வைப்போம். ஒரு மீன் துண்டு எடுப்போம். இந்த குழம்பு கொஞ்சம் விடுவோம் இதற்கு மேலே. ஓகே, இன்றைக்கு நான் சமைச்ச டிஷ் இதுதான் மீன் குழம்பு. ஒரு முட்டையும் போட்டு அந்த மீன் குழம்புக்குள்ளே முட்டையை போட்டு வச்சேன். உருளைக்கிழங்கு பொரியல், மீன் பொரியல். இதானுங்க இன்றைக்கு என்னுடைய லஞ்ச். அங்கே பாருங்க, ஆண்டவர் 5 அப்பத்தையும் 2 மீனையும் பொழிய செய்ய தேவன் இன்றும் நம்மோடு இருக்கிறார். ஆகவே நீங்கள் ஆண்டவரை முன்வைத்து எந்த காரியத்தையும் செய்யுங்க, சுவையாயிருக்கும், சத்துள்ளதாயிருக்கும். ஆண்டவர் பொழிய செய்வார், விளைய செய்வார். அப்படியான ஒரு தேவனை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்களும் கர்த்தரை விசுவாசித்து அவரை முன்வைத்து இந்த காரியத்தை செய்யும் போது கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஈவுகளை தருவார். எல்லாவற்றிலும் அவர் வெற்றி தருவார். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதே அவருக்கு விருப்பம் என்ன? ஓகே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆகவே அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது அவர் எங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தையோடு உங்களோட இருந்து விடைபெற போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பார்க்குறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிவிங்க. ஓகே, நீங்கள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். ஆண்டவர் இந்த மனமகிழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து என்று சொல்லி இருக்கு. ஆகவே உங்கள் எல்லாரையும் நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருங்க, கடவுளுக்கு பிரியமாய் நடங்க. Okay, God bless you. Stay happy. Bye.